வணக்கம் நண்பர்களே. கடைசியாக செய்த சம்பவத்திலேருந்து ஆரம்பிக்கும். ஸோ அந்த வகையில் லாஸ்ட் சம்மரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஆகஸ்ட் அந்த பீரியடில் வந்து இந்த வேல்ஸுக்கு போனது தான் கடைசியாக நான் போன ஹாலிடே. ஸோ அதில் வந்து என்னென்னா சுவாரஸ்யமானது, அந்த ஹாலிடே வந்து ஒரிஜினலாக நான் வந்து ஸ்காட்லாந்து போகிறதா வந்து பிளான் பண்ணியிருந்தது. ஏன்னா ஸ்காட்லாந்து வந்து அதிகம் பயணப்பட்டுருக்கிறதுனால அங்கே வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விருப்பம் இருந்தது. அது நமக்கு தெரிஞ்ச இடம் அப்படின்றதுனால அப்படி இருந்தது. ஒரிஜினலாக எனக்கு வந்து வைல்டு கேம்ப் போகிறதுக்கு வந்து மேலே இருக்குது, இங்கே நம்ம யுனைடெட் கிங்டத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தீவு கூட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு தீவு ஓக்னி ஐலண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அங்கே ஜொனக்ரட்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய் அங்கே இருந்து ஃபெரி மூலமாக அதை க்ராஸ் பண்ணி அங்கே போகணும். ஸோ அங்கே வந்து நம்ம காரில் போகக்கூடிய வசதிகள் இருக்குமான்றது தெரியாதனால சரி நம்ம வந்து ஏதாவது டூர் மூலமாக அந்த மாதிரிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு லாங் பிளான் இருந்தது. பட் ஆனால் அது என்றைக்குமே நடந்தது கிடையாது. நம்ம அந்த மாதிரி பிளான் பண்ணலான்னா அது வாழ்க்கை வந்து நமக்கு பெரிய வாய்ப்பு கொடுத்துச்சு. ஏன்னா வண்டி ஓடுறதுல நமக்கு கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் தான் போக வேண்டியது. ஸ்வீடன் என்ன ஆச்சோ ஏதாச்சோ கடவுள் ஞாபகம் வந்துருச்சு. சரி நம்ம ஸ்காட்லாந்து போகிறதை விட வேல்ஸில் வந்து பொதுவாக இங்கே பார்த்தீங்கன்னா வந்து குளிர் வந்து வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இருக்கும். அதாவது நான் கோயில் இருக்கிற இடத்த சொல்கிறேன். நீங்கள் அங்கே எந்த சீசனில் போனாலும் ஒரு குளிர்காலம் ஒன்று உங்களுக்கு ஒரு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அது வந்து மலை உச்சியில் இருக்கிறதுனால அது ஒரு சு சுப்பிரமணியம், அப்புறம் வந்து நம்ம சுவாமிநாராயணன், அப்புறம் காளி கோயில், இது மூணும் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு அமைப்புன்னு வச்சுக்கொள்ளுங்க. பட் ஆனால் அங்கே வந்து அந்த குளிர் இருக்கிறதுனால சரி ச இந்த வெதர் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அங்கே போகலாம் அப்படின்ற மாதிரி. அதோடு சேர்த்து ஸ்னோடோனியா மவுண்டனுக்கு வந்து நான் வந்து மலை உச்சிக்கு வந்து போனது கிடையாது. போயிருக்கிறேன். அதாவது அந்த ட்ரை ரயில் சர்வீஸ் போட்டிருக்காங்க, இதில் போயிருக்கேன். போனால் அப்படியே இழுத்து கொண்டு போயிட்டு மேலே விடுவாங்க, சம்மிட்டுக்கு போயிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வர வேண்டியது தான். ஸோ அதனால் சரி நம்ம ட்ரெயினில் போயிருக்கிறோம், இந்த வாட்டி ஹைக்கிங் போகலாம் அந்த மாதிரின்ட்டு சரின்ட்டு அப்போது ஒரு பத்து நாள் ஹாலிடே பிளான் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போகிறதுண்டா இங்கே வந்து கட்டுப்பாடு இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிரு போயிருந்தால் உங்களுக்கு தெரிய நிறைய வாய்ப்பு இருக்குது. போகாதவங்களுக்கு வந்து மூணு நாள் மினிமம் வெஜிடேரியன் நீங்கள் வந்து சாப்பிட்ருக்கணும் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, பூசைக்கு நீங்கள் பங்கு பெறதுக்கு முன்னாடி. ஸோ நான் வந்து வெஜிடேரியன் இல்லை, நார்மலாக நான் வெஜிடேரியன். ஸோ அதனால் சரி ஓகே அப்படின்னு மண்டேலேருந்து அப்படியே வெஜிடேரியன் ஃபாலோ பண்ணிவிட்டு ஃப்ரைடே இங்கேருந்து கிளம்பி அங்கே ஒரு வீக்கெண்ட் அந்த மாதிரி போகிற மாதிரி. ஒரிஜினலாக வந்து வீக் டேஸில் தான் போகிற மாதிரி இருந்தது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அது சண்டே ஆகிப்போச்சு. இதில் சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் என்னென்னா, இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த இடம் இதில் வந்து வேல்ஸ்லையாக இருந்தாலும் சரி ஆங்கிலத்திலையாக இருந்தாலும் சரி கமாதன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நான் வந்து இந்த பயணம் முடிச்சுட்டு வீடு திரும்பும்போது அந்த அதில் இருந்த அசௌகரியங்களால் வந்து கோயில் வந்து ஸ்கந்தவேலன் இதுக்கு கமாதனுங்கிற பேரை காமதேனுன்னு மாற்றி, பேர் மட்டும்தான் காமதேனு, ஆனால் இந்த ஏரியாவில் ஒன்றும் கிடையாது, அவசரத்துக்கு பஸ்ஸு கூட கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்ததுனால இந்த பேரை வந்து நம்ம காமதேனுன்னு மாற்றி, அப்புறம் ஸ்னோடோனியா மவுண்டனை வந்து சிவலிங்க மலையாக மாற்றிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அசௌகரியங்கள் நடந்தது. ஸோ அது என்னங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறேன். என்ன பாதியிலே நின்று போச்சுன்னு பார்க்குறீங்களா? உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இணைந்திருங்கள்.